முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், அனைத்து பிரச்சனைகளையும் தீர ஒரே பரிகாரம் என்னவென்று பார்க்கலாம் வாருங்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான பிரச்சனை இருக்கும். படிப்பில் பிரச்சனை, மனப்பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை என்று இருக்கும். அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பல முயற்சிகளை மேற்கொள்வதோடு சில வழிபாட்டு முறைகளையும் மேற்கொள்ள வேண்டும். அந்த வழிபாட்டு முறைகளை ஒன்றாக திகழ்வது தான் கோவிலில் இருக்கும் குளத்தில் போடப்படும் உப்பு மிளகு பரிகாரம். இந்த உப்பு மிளகுடன் இன்னும் ஒரு பொருளை சேர்த்து நாம் போடும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை தீரும். அந்த பொருள் என்ன என்றுதான் பார்க்க போகிறோம். அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்த்து நாம் வேண்டிய வரத்தை நமக்கு அருளக்கூடிய தெய்வமாக திகழ்பவர்தான் முருகப்பெருமான். முருகப்பெருமானை நாம் வழிபடும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமையான செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமானை நாம் வழிபட்டால் கண்டிப்பான முறையில் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும் என்று நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். முருகப்பெருமானை வழிபடுவதோடு அன்றைய தினம் அவரின் அன்னையாக திகழக்கூடிய துர்க்கை அம்மனை நாம் வழிபட்டோம் என்றால் கண்டிப்பான முறையில் பிரச்சனைகள் அற்ற நிம்மதியான வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். அதற்காக பிரச்சனைகளை வராதா என்று கேட்டால் வரும். அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்குரிய வழிகளும் நமக்கு கிடைக்கும். பெரிதும் சிரமப்பட வேண்டிய நிலை ஏற்படாது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் அருகில் இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானை சமேத முருகன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். அந்த கோவிலில் குளம் இருந்தால் மிகவும் விசேஷம். இவ்வாறு குளம் இருக்கும் கோவிலுக்கு செல்லும் பொழுது அந்த குளக்கரையில் கல், உப்பு, மிளகு இவற்றை விற்பார்கள். அதை வாங்கி கொள்ளுங்கள். அதோடு சேர்த்து ஒரு வெள்ளக்கட்டையும் வாங்கி கொள்ளுங்கள். இது மூன்றையும் கையில் வைத்து கொண்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனை தீர வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு இவை மூன்றையும் குளத்தில் போட்டு விடுங்கள். இதில் இருக்கக்கூடிய கல்லு உப்பும் வெள்ளமும் எப்படி கரைந்து ஒன்றும் இல்லாமல் போகிறதோ அதை போல் நம்முடைய பிரச்சனையும் ஒன்றும் இல்லாமல் கரைந்து போய்விடும். அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் குளம் இல்லை என்று கூறுபவர்கள் வெள்ளத்தை எடுத்துக்கொண்டு போய் கல் உப்பு மிளகு போடும் இடத்தில் வைத்துவிட்டு வர வேண்டும்.
வேறு எதுவும் செய்ய வேண்டியதில்லை. இதோடு மட்டுமல்லாமல் கொடி மரத்துக்கு முன்பாக ஒரு கற்பூரத்தை ஏற்றி வைத்து உங்களுடைய பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று நீங்கள் மனதார வேண்டிக் கொண்டால் அந்த கற்பூரம் எரிந்து கரைவது போல உங்களுடைய பிரச்சனையும் கரைந்துவிடும். அதற்குரிய வழியை முருகப்பெருமான் காட்டுவார். மிகவும் எளிமையான இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடன் செய்பவர்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீர்வதற்குரிய வழியை முருகப்பெருமான் காட்டுவார் என்று இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.